ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் எல்லோருக்கும் அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதோ இந்த நாளில் கூட யாரை பற்றி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா, அப்போஸ்தலர் ஊழியத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போஸ்தலர் ஊழியத்தில் பேதுருவை பற்றி நம்மளுக்கு நிறைய தெரியும், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அவர் வந்து அந்த அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்தில் மாலை 3 மணிக்கு ஜெப வேலை நேரத்தில் அவரும் யோவானும் ஆலயத்துக்கு போகிறாங்க. அப்போ பிறவிலேயே ஒரு முடக்குவாதமாக இருந்த ஒரு மனுஷனை பார்க்குறாங்க. அவர் வந்து அவங்ககிட்ட ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு கை நீட்டுறாரு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ வந்து என்கிட்ட வந்து பொண்ணும் இல்லை பொருளும் இல்லை, ஆனால் என்கிட்ட ஒன்று இருக்குது, நாசரேத்துக்கு ஒரு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீ எழுந்து நட அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க எழுந்துச்சி நடக்கிறாரு இல்லையா, நினச்சி துள்ளி குதிக்கிறாரு. அங்கே இருக்கிற பார்க்குறவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதன் பொருட்டு அவங்க கைதும் செய்யப்படுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 32லேருந்து 42 வரைக்கும் படிச்சீங்கன்னா, பேதுரு வந்து லித்தா நகருக்கு போகிறாரு. லித்தான்ற கிராமத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து ஜனனேயா என்ற ஒரு முடக்குவாதம் உள்ளவர், 8 வருஷமாக முடக்குவாதமாக இருக்கிற ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட போகிறாரு. அவரை பார்க்குறாரு. அவரை பார்க்கும்போது அவர் கிட்ட போய், ஜனனேயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீ எழுந்து நட அப்படின்னு சொல்லும்போது அவர் எழுந்துச்சி நடக்கிறாரு. அங்கே இருக்கிறவங்களாம் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு ஆண்டவரை நிறைய பேர் ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த தொர்க்கா என்ற தபித்தாள், இது பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 32லேருந்து 42 வரைக்கும் அந்த தொர்க்கா என்ற தபித்தாள்ன்றவங்க இருக்காங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்கிறாங்க. ஏழைகளுக்கு உதவி செஞ்சு வாழ்கிறாங்க. அவங்க விதவைங்களுக்கெல்லாம் துணி தைச்சி கொடுக்குறாங்க. இல்லாதவங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு பெண் சீடர் என்று அழைக்கப்படுறாங்க. அவங்க திடீர்னு ஏதோ இறந்துடுறாங்க. அப்போ அங்கே இருக்கவங்களாம் ரொம்ப அழுது, இந்த மாதிரி லித்தாவில் வந்து பேதுரு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு ஆள் விட்டு அனுப்பி கூட்டிகிட்டு வராங்க. அப்போ கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி பேதுருக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவங்க வந்து எங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க, எங்களுக்கு ஆடையெல்லாம் தச்சு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு இன்னும் நிறைய உதவி செஞ்சுருக்காங்கன்னு எல்லாம் அழுகுறாங்க. அதாவது ஒருத்தர் மரிக்கும்போது அவங்களுக்காக பிறர் அழுகுறதுன்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருந்திருப்பாங்க பாருங்க. அப்போ பேதுரு வந்து எல்லாரையும் வந்து கீழே போக சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் கீழே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக இது பண்ணி அவங்கக்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணுறாரு. ப்ரேயர் பண்ணி தபிதா நீ எழுந்திரு அப்படின்னு சொல்லி தபிதாவை எழும்ப வைக்கிறாரு. எழும்ப வச்சு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் அவங்கக்கிட்ட சேர்க்கிறாரு. ஆண்டவர் சொல்லியிருக்கலார்ல, நீங்கள் என்னை விசுவாசிப்பதால் என்னை நான் செஞ்சதை விட நீங்கள் பெருசாக செய்வீங்க அப்படின்னு சொல்வார். அப்புறம் எந்த அளவையால் நீங்கள் அளக்குறீங்களோ அந்த அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். அமுக்கி குமிக்கி சரிஞ்சு விழும்படி உங்களுக்கு அவங்க போடுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து சொல்கிறார்ல, உங்களை எந்த வீட்டில் ஏற்றுக்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு போங்க, எந்த வீட்டுக்கு ஏற்றுக்கலையோ அவங்க காலை தூசியை தொடச்சி விட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்னுவார். அவங்க எந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அவங்க ஏதாவது பிரச்சனை, அவங்களுக்கு ஏதாவது சுகம் இல்லை, அவங்களுக்கு ஏதாவது சோதனை இருந்தால் அதை நீக்கினீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற கோதுமையோ ஏதாவது பயிரையோ உங்களுக்கு அந்த ஆளாக்குன்னு அளப்பாங்க பார்த்தீங்களா, இப்படி அளந்து கொட்டுவாங்க, அதில் கொட்டி போடுவாங்க. அமுக்கி குலுக்கி சரிஞ்சு விழுற மாதிரி அவங்க அதை கொட்டுவாங்க. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, நீங்கள் அதை வச்சு ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க, மீதி இருக்கிறத ஏழைகளுக்கு கொடுத்துருங்க. நீங்கள் கையில் பணம் கீணம் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, சில்பர் கூட போடக்கூடாது, 2 ஆடை கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அப்போ பாருங்கள், அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. அப்போஸ்தலர் ஊழியம் பண்ணுறதுன்னா சும்மா இல்லைங்க. அப்போஸ்தலர்கிட்ட எதுவுமே இல்லை, அதனால் அவங்க அதெல்லாம் செய்ய முடிஞ்சிச்சு. அப்புறம் அவர் நீங்கள் அப்போஸ்தலர் 10வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, கொர்நேலியுன்றவர் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு. அங்கே அவர் உரையாற்றும் போது ஃபஸ்ட்டு பரிசுத்தாவி இறங்குறாரு. எல்லாருமே ஞானஸ்நானம் எடுத்துகிட்டு தான் பரிசுத்தாவி இது பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பரிசுத்தாவி இறங்குறாங்க. அப்போ அவரே பார்த்து, ஆண்டவர் வந்து யாரும் பச்சாத்தாபம் பார்க்குறது இல்லை, நீ வேற நான் வேறன்னு பார்க்குறது இல்லை, அவர் எல்லாரையும் சமமாக தான் நினைக்கிறாரு. ஸோ அவர் சமமாக நினைக்கிறதுனால நம்ம யாரையும் வந்து ஒதுக்கக்கூடாது, பிற இனத்துக்கு நம்ம ஒதுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்களையும் வந்து ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறாரு. அப்போ பாருங்கள், ஆண்டவர் வந்து எல்லாருமே ஏற்றுக்கிறாரு, யாரையும் வந்து இது பண்ணல. அந்த அப்போஸ்தலர் ஊழியன்றது வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஊழியம். நொண்டியை நடக்க வைக்கிறாங்க, செத்தவங்களை பொழைக்க வைக்கிறாங்க. பாம்பு பவுலை வந்து பாம்பு கடிச்சு கூட அவர் சாவலை. அப்போ பேதுரு பாருங்க, ஆண்டவர் உங்களையே வந்து அவரே பரிசுத்தாவி இது பண்ணும்போது இதை வந்து அந்த கூட இருக்கிற அப்போஸ்தலர்களுக்கும் சொல்கிறாரு. ஆண்டவரே வந்து இதை ஏற்றுக்கிட்டாருன்னா நான் என்ன பண்ண முடியும், நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால அப்போஸ்தலர் ஊழியன்றவங்க பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்குது. அப்போ நம்ம அப்போஸ்தலர் ஊழியன்ற ஒன்று பண்ணும்போது நம்ம எப்படி இருக்கணும்னா தேவனோடு சார்ந்து இருக்கணும். ஆண்டவர் சொல்கிறார்ல, நீங்கள் என்னை விட மேலானது செய்வீர்கள் என்று.
அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? அதனால் அப்போஸ்தலர் ஊழியம் பண்ணுறவங்க தயவுசெய்து நீங்கள் இந்த அப்போஸ்தலர்கள்லாம் நினச்சி பார்த்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழுங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆமேன். இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்போஸ்தலர் ஊழியம் பண்ணுறவங்க ஆண்டவரை தன் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு வேதத்தை படித்து பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், இதையும் தெரிஞ்சுங்க.